Hello friends, welcome to my channel lifestyle of Sri. இன்றைக்கி நம்ம சிக்கன் வடி பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ் போட்டு பச்சை மிளகாய், அப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயத்தோடு ஆட் பண்ணும் போதும் நல்ல ஸ்மெல் கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ நல்லா ஆட் பண்ணி நம்ம கலரி விட்டுக்கலாம். நல்லா ப்ரௌனிஷாக வந்திருக்கு பாருங்கள் வெங்காயம். அப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறதுனால நல்ல ஸ்மெல் கிடைக்கும் நம்மளுக்கு. நல்லா கலரி விட்டுக்கோங்க. கலரி விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, அதுக்கப்புறம் புதினா, இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா குழையணும். இப்போ புதினா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த தக்காளியும் புதினா இந்த மசாலா எல்லாமே நல்லா நம்மளுக்கு குழஞ்சி வரணும். அப்போ தான் பிரியாணி நல்லாயிருக்கும். இப்போ 4 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் நல்லா புளிப்பு இது கொடுக்கும். ஸோ தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் கலரி விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே அதோட பிளெண்ட் ஆகணும். தக்காளி எல்லாமே நல்லா குழையணும் பாருங்கள். இது சைடில் நம்ம என்ன பண்ணோம், வடி பிரியாணின்றதுனால ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு புதினா நம்ம கழுவி வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை வேக வச்சுக்கோங்க. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு சக்தி வெறும் மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் காரமும் கலரும் தரும் நம்மளுக்கு. எண்ணெயிலேயே ஆட் பண்ணும் போதும் நல்ல ஃப்ளேவரும் நல்ல கலரும் தரும். நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. கலரி விட்டுக்கோங்க. பாருங்கள் கலர் எப்படி மாறிடுச்சுன்னு. இந்த வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணுறோம். வேறு எந்த ஸ்பைசஸும் கரம் மசாலாவோ எதுவுமே நம்ம ஆட் பண்ணலை. இதுவே நல்லா கலர் தரும். ஸோ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இது எண்ணெயிலேயே சிக்கன் ஆட் பண்ணதுனால நல்ல ஃப்ளேவரும் நல்லா சீக்கிரமாக வெந்து தரும். இந்த சிக்கன்லேருந்தும் எண்ணெய் நம்மளுக்கு நம்ம பிரிஞ்சு வரும். நல்லா கலரி விட்டுக்கோங்க.
இந்த மசாலா கூட நல்லா பிளெண்ட் ஆகணும் சிக்கனு. அந்த அளவுக்கு நல்லா கலரி விட்டுக்கோங்க. சிக்கன்லேருந்தும் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம 80% வெந்திருக்கிற அரிசியை நம்ம போட போகிறோம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா 80% வெந்திருக்கு. இப்போ நம்ம அப்படியே வெடித்து நம்ம இப்போது அந்த குழம்பு இதுவில் போட போகிறோம். பாருங்கள், அப்படியே போடுங்க. ஏன்னா ஏற்கனவே அரிசி நல்லா வெந்திருக்கு. அரிசி நம்ம வேக வைக்கும் போதே உப்பு போட்டிருக்கோம். ஸோ நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். 80% வெந்தால் போதும். மீதி இந்த தம்மில் வெந்துடும். எல்லாம் எடுத்து போட்டுக்கோங்க. ஏற்கனவே நான் அந்த மசாலாலையும் உப்பு இருக்கும், நம்ம வேக வச்ச அரிசிலையும் உப்பு இருக்கும். இப்போ தம் போட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், தம் போட்டு இறக்குனதுல எப்படி இருக்குது பாருங்கள் ரைஸு. இப்போ நார்மலாக நம்ம சாப்பிட்ற அளவுக்கு.